போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். போந்து எம் உயிர்க்குயிராம் துணையொத்த சாந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே மௌன நிலையை உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு 11625, தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2056, மெய்கண்டார் ஆண்டு 802, மாசி திங்கள் 14ஆம் நாள், பொது ஆண்டு 2025 பிப்ரவரி 26 புதன்கிழமை 13ஆம் தேய்பிறை காலை 10:30 மணி வரை, தொடர்ந்து 14ஆம் தேய்பிறை திருவோணம் மாலை 5 மணி வரை. இன்று பெரும் சிவனிரவு பெருவிழாவாகிய மகா சிவராத்திரி. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 1014வது திருக்குறள். அணியன்றோ நானுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை. மாசித்திங்கள் குடவடிவ கும்ப வீடு. தலம் திருமுதுகுன்றம். இரண்டாம் திருமுறை. தெரிந்த அடியார் சிவனே என்று திசைதோறும் குருந்த மலரும் குரவின் அலரும் கொண்டேந்தி இருந்து நின்று இரவும் பகலும் ஏத்தும் சீர் முறிந்து மேகம் தவழும் சோலை முதுகுன்றே. புதன்கிழமை திருவெண்காடு ஐந்தாம் திருமுறை. பருவெண்கோட்டு பைங்கண் மதவேழத்தின் உருவம் காட்டி நின்றானுமையஞ்சவே பெருவெண்காட்டிறைவன் உறையுமிடம் திருவெண்காடடைந்து உய் மட நெஞ்சமே. செப்பறைக்கூத்தர், குடுமியானந்த சாமிகள், பொய்கையாழ்வார், வண்ணச்சரபம் அடிகளார் ஆகிய அருளாளர்களோடும் திருமுல்லைவாயில், புலியூர், கானாட்டாம்புலியூர், வடமுல்லைவாயில் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய திருவோணமின்மீன் ஏழாம் திருமுறை. பொன்னலங்களனி புது விரை மருவி பொறிவரி வண்டி செய்வாட அன்னலங்கமலத்தவிதின் மேல் உறங்கும் அளவன் வந்துளவிட அல்லல் செற்றலங்களனி சூழ் திருமுல்லை வாயிலாய் திருப்புகழ் விருப்பால் பன்னலந்தமிழால் பாடுவோர்க்கருளாய் பாசுபதாபரம் சுடரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்ட அமலங்கழி அன்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் 94. தனி தனை நனி இறந்து வருந்தி மற்றொருவன் சந்தனமாதிய பூசி இனமலர் மாலை புனையினும் இழுத்து வைத்து அடித்து உதைத்து உடலில் பிணைமலம் ஆதி பூசினும் அன்னோன் பிரியம் அப்பிரியம் ஒன்று இன்றி வினைவழி முனைவன் ஐந்தொழில் புரியும் விதத்தையே நோக்கி உள்மகிழும். பதிற்றுப்பத்தந்தாதி. தேவே உன் திருவடியில் செழுமலரால் அரிச்சிக்க நாயேற்ற முறப்பாட நாடு மன்பர் மகிழ்வு எய்த சேயேறும் பெருமானை திகழ்விடை மேல் கண்டருளும் நீ வேறு சிவன் வேறு என்று நினைப்பதற்கு அறியேனே என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி, ஆகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமோ. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றோடு தொடர்பு கொண்டு நம்மோடு பயணிப்பர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் சரண்யாவின் அக்கா மகன் அஸ்வித், BCA Paramasivam ஆகியோரும், மணநாள் காணும் முதலிபாளையம் ஹரிபிரசாத் வைஷ்ணவி, வெஸ்ட்ராம் சாமியின் பேரன் ஆதித்யா சிவன் தேஜஸ்ரீ, இலக்கியவேல் சங்கீதாவின் அக்கா சரண்யா தீனதயாளன், சங்கீதாவின் தோழி ஜாஸ்மின் திருமூர்த்தி இணையர், சூலூர் ராஜகோபால் ரேவதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கைலி தவநெறிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம் ஆகியவற்றிலும் இன்று சிவனருவு பெருவிழா திருமஞ்சனம், அம்மையப்பர் வழிபாடு ஆகியன நண்பகலில் உதகையில் நடைபெறுகின்றது. மாலையிலே அனைத்து இடங்களிலும் நடைபெறும் 4 கால சிவனரவு பெருவிழா வழிபாடு நடைபெறுகின்றது. முற்றத்திலே அனைவரும் திருமேனிக்கு தங்கள் திருக்கரங்களாலேயே திருமஞ்சனம் செய்யக்கூடிய நிகழ்வும் நடைபெறுகின்றது.
இவை அனைத்திலும் அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், இன்று இல்லறம் என்னும் நல்லறத்தில் அடியெடுத்து வைக்கும் கீர்த்தனா விக்னேஷ் இணையர்கள் எல்லா நலங்களையும் பெறவும் இறையருளை வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.